Welcome to Raja veetu kitchen. நம்ம கிச்சனில் நம்ம இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம துவையல் தான் செய்ய போகிறோம். இந்த துவையல் இட்லி தோசை மட்டும் இல்லாமல் நம்ம சாதத்தோடு வச்சு சாப்பிட்றதுக்கும் அருமையாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம மிக்சி சாரில் கொஞ்சமாக தேங்காய் கட் பண்ணி எடுத்துக்கலாம். மூணு பல் பூண்டு தோல் நீக்காமல் கூட சேர்த்துக்கலாம். நான் ஆனால் தோல் நீக்கிட்டு தான் சேர்த்துருக்குறேன். நாலுன்னா வரமிளகா சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையும் நம்ம சேர்த்துட்டு கொஞ்சம் தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நம்ம தண்ணி கொஞ்சமாக விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சிக்கிட்டோம்னா போதும். ரொம்ப நமக்கு நைஸாகவும் இருக்கக்கூடாது, அதே போல் ரொம்ப கொரகொரப்பாகவும் இருக்கக்கூடாது. நம்ம வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், இந்த பக்குவத்தில் தான் நமக்கு துவையல் இருக்கணும். நம்ம வந்து துவையலுக்கு தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை எடுத்து வச்சிடலாம். நமக்கு கடாய் சூடாயிருச்சு. நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம். கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் நம்ம சேர்த்துக்கலாம். நமக்கு தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. நம்ம துவையலை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்டியான நமக்கு துவையல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபி. இந்த பூண்டோட வாசனை, இந்த காரம், இந்த புளிப்பு இதெல்லாமே அவ்வளோ அருமையாக இருக்கும். நம்ம சாதத்தோட கூட நம்ம பிசைஞ்சு சாப்பிட்றதுல அவ்வளோ அருமையாக இருக்கும். நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற வரமிளகா கூட காஷ்மீரி வரமிளகா வந்து நம்ம சேர்த்துக்கிட்டோம்னா நமக்கு நல்ல கலர் கொடுக்கும். ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபி. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நம்ம Raja veetu kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். அவ்வளோதாங்க. நீங்களும் இது போல் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.